الحمد لله الذي كفى والصلاة والسلام على عباده الذين اصطفى، ما بعد. فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم وفي فرقان الحميد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. وأقيموا الصلاة وآتوا الزكاة. صدق الله العظيم. وقال نبينا وحبيبنا رسول الله صلى الله عليه وسلم: الدين النصيحة، أو كما قال عليه الصلاة والتسليم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வினுடைய மிக பெரும் கிருபையினால் உன்னதமான ரமலானுடைய மாதத்தில் தராவீஹ் தொழுகையை நிறைவு செய்துவிட்டு அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹு ஜல்ல ஷானு அதாலா இந்த நாளில் தரக்கூடிய அனைத்து விதமான பாக்கியங்களுக்கும் சொந்தக்காரர்களாக நம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக. சென்ற பத்திலே கிடைத்திருக்க வேண்டிய ரஹ்மத்திற்கு சொந்தக்காரர்களாகவும், இந்த பத்திலே கிடைக்க இருக்கக்கூடிய மகஃபிரத்திற்கு சொந்தக்காரர்களாகவும் அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக. ஆமீன். அன்பானவர்களே, நம்முடைய சிந்தனைக்கு ஜகாத் ஏற்படுத்திய புரட்சி என்ற தலைப்பிற்கு கீழாக சில செய்திகளை நாம் பார்ப்பதற்கு இருக்கிறோம். பொதுவாக அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா மனிதனை படைத்து அந்த மனிதனுக்கு தேவையான எல்லாவற்றையும் ஏற்படுத்தி கொடுத்து அந்த மனிதர்களில் தனக்கு பிடித்தமான தனக்காக இருக்கக்கூடிய நல்லடியார்கள் யார் என்பதை தேர்வு செய்கிறான், எதிர்பார்க்கிறான். இதுதான் உலகத்தினுடைய சுருக்கமான யதார்த்தமான ஒரு நோக்கமாக இருக்கிறது. எல்லாவற்றையும் அமைத்து கொடுத்து வெறுமனே அனுபவிப்பது மட்டுமில்லாமல் அனுபவிக்கக்கூடிய நேரத்தில் தன்னை நினைத்து பார்க்கக்கூடிய, தனக்காக தன்னுடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ளக்கூடிய, படைத்தவனுக்காக தன்னுடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ளக்கூடிய நல்ல மனிதர்கள் யார் என்பதை அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா தேர்வு செய்வதற்காகவே இந்த உலகத்தினுடைய அமைப்பை வைத்திருக்கிறான். அப்படி என்றால் அவனுடைய அன்பை வெளிப்படுத்தும் விதமாக அல்லாவிற்கென்று இருக்கக்கூடிய அடியார்களை பிரித்தறியும் இடமாக இபாதத்துகளை அல்லாஹு தாலா வைத்திருக்கிறான்.
ஏன்னா இபாதத்து இல்லை அப்படின்னு சொன்னா வெறுமனே நாவுல மட்டும் சொன்னா போதும், மனசளவுல நினைச்சா போதும்னு சொன்னா எல்லாரும் சொல்லலாம். நானும் அல்லாஹ்வை ரொம்ப நேசிக்கிறேன், நானும் அல்லாஹ்வுக்காண்டி வாழக்கூடியவன், நானும் அல்லாஹ்வுடைய ரொம்ப அல்லாஹ்வை என்னோட உலகத்திலேயே அல்லாஹ்வை தவிர வேற யாருமே எனக்கு அவ்வளவு பிடித்தமானது இல்லை என்பதாக யாரு வேண்டாலும் நாவளவிலே சொல்லிவிடலாம். அதை நாவளவிலே சொல்வது மட்டுமல்ல, அதை செயல் வடிவிலேயும் நீங்கள் காட்ட வேண்டும், வெளிப்படுத்தி காண்பிக்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹு ஜல்லஷானு வ தஆலா சில இபாதத்துகளை ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். அந்த இபாதத்துகள், வணக்கங்கள் இஸ்லாத்தை பொறுத்தவரையிலும் 4 அமைப்புகளில் இருப்பதை நம்மினால் பார்க்க முடியும். 4 அமைப்புகள்ல இருக்குது. ஒன்று கல்வியத்தான இபாதத், உள்ளம் சார்ந்த இபாதத், பொறாமை கொள்ளக்கூடாது, ஈமான் சார்ந்த பண்புகளை குறித்த இபாதத். இதுதான் கல்வியத்தான இபாதத். அல்லாஹ்வை ஈமான் கொள்ள வேண்டும், மலக்குமார்களை நம்பிக்கை கொள்ள வேண்டும், முன்னால் உள்ள வேதங்களை நம்பிக்கை கொள்ள வேண்டும், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போன்ற முன்னாடி உள்ள நபிமார்களையும் பின்னால் உள்ள நபிமார்களையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் இறுதி நபி என்பதையும் நாம் ஈமான் கொள்ள வேண்டும். மறுமை நாள் இருக்கிறது என்பதை ஈமான் கொள்ள வேண்டும். மௌத்திற்கு பிறகு கேள்வி கணக்கு இருக்கிறது என்பதை ஈமான் கொள்ள வேண்டும். இப்ப அல்லாஹு தாலா என்னென்ன நல்ல எண்ணங்களை எல்லாம் நமக்கு விதைத்திருக்கிறானோ, இறக்கப்படுதல், விட்டு கொடுக்குதல், நல்ல எண்ணம் கொள்ளுதல், இதையெல்லாம் நம்முடைய உள்ளத்திலே பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். என்னென்ன தீய பண்புகளை எல்லாம் அல்லாஹு தாலா சொல்லி இருக்கிறானோ, பொறாமைப்படுதல், குரோதம் கொள்ளுதல், அடுத்தவனின் மீது கோபப்படுதல், இது மாதிரியான எண்ணங்களை விட்டும் நம்மை அப்புறப்படுத்திக் கொள்வது, உலக பேராசையை நம்முடைய மனதிலே இல்லாமல் ஆக்கிக் கொள்வது, இதையெல்லாம் கல்வியத்தான இபாதத்தாக பெருமக்கள் வகைப்படுத்துகிறார். இது கல்பு சார்ந்தது, இதுக்கும் உடலுக்கும் சம்பந்தம் இல்லை, உள்ளம் சார்ந்த விஷயங்கள். இரண்டாவது பதனியத்தான இபாதத். பதனியத்தான இபாதத் என்றால் உடல் சார்ந்த இபாதத். தொழுகிறோம், நோன்பு வைக்கிறோம், இதுவெல்லாம் இபாதத் என்பது. விக்கிரு செய்கிறோம், இதுவெல்லாம் பதனியத்தான இபாதத்துகளிலே வந்து விடுகிறது. அதற்கு அடுத்ததாக மாலியத்தான இபாதத், பொருளியல் ரீதியான இபாதத். சதக்கா கொடுக்கிறோம், ஜக்காத்து கொடுக்கிறோம், கடன் கொடுக்கிறோம், உதவி செய்கிறோம், இதுவெல்லாம் பொருள் ரீதியான இபாதத். இதை நாம பார்க்கிறோம். நான்காவதாக மாலியத் மற்றும் இபாதியத் மற்றும் கல்வியத், உள்ளம் மற்றும் பொருள் மற்றும் உடல் சார்ந்த மூன்றும் சேர்ந்து இருக்கக்கூடிய இபாதத். ஹஜ்ஜு செய்கிறோம், உம்ரா செய்கிறோம். வெறுமனே உடல் ஆரோக்கியம் இருக்கிறது என்றால் அவருக்கு அது மட்டும் கடமையானது அல்ல ஹஜ்ஜி.
அவருக்கு மாலியத்தும் இருக்கணும். மால் இருக்குது, ஆனா உடலியத்தான பொருளியத்தான அவர் பொருள் ரீதியாக சென்று விட்டு வருவது, பொருள் இருக்குது, ஆனால் உடல் அமைப்பிலே அவர் நோய்வாய்ப்பட்டவராக இருக்கிறார், படுத்த படுக்கையாக இருக்கிறார் என்றால் இவருக்கு அந்த விஷயத்திலே சில தளர்வுகளை மார்க்கம் காட்டுகிறது. இவருக்கு பதிலாக வேற வைக்கிறேன்னா வைக்கலாம், ஆனா இவர் அந்த ஹஜ்ஜு செய்ய முடியாமல் போய்விட்டது என்று சொன்னால் இவருக்கு எந்த அளவிற்கு குற்றம் என்கின்ற விஷயத்திலே அங்கு தளர்வை அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா ஏற்படுத்தக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். ஆக நான்கு விதமான இபாதத்துகளை நம்மினால் பார்க்க முடிகிறது. இதுல சில முக்கியமான இபாதத்தாக பெருமக்கள் சுட்டி காண்பிப்பது இந்த பொருளியத்தான இபாதத்தை குறிப்பிட்டு காண்பிக்கிறார். எனவே தான் அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா அகீமு ஸலாத்த வ ஆத்து ஸகா, நீங்கள் தொழுகையை நிலைநாட்டுங்கள், ஜகாத்தையும் கொடுங்கள் என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா சொல்லுகிறார். ஏன் இதை அல்லாஹு தாலா 27 இடத்துல குர்ஆனில் தொடர்ச்சியாக பல்வேறுபட்ட இடத்துல ரெண்டையும் சேர்த்து சேர்த்து சொல்கிறான். ஏன் சொல்கிறான் என்று சொன்னால் அதனுடைய முக்கியத்துவத்தை. நிறைய பேர் செல்வந்தர்களாக இருக்கலாம், செல்வந்தர்களாக இருக்கிற நிலையில எத்தனை ரக்காத்து தொழுகிறது கூட ஈஸி. 2 ரக்காத்து, 3 ரக்காத்து, 10 ரக்காத்து, 20 ரக்காத்து தொழுவணும்னு சொன்னா கூட தொழுதுருவாங்க. ஆனால் இவ்வளவு தொகையை நீங்கள் எடுத்து கொடுக்க வேண்டும் என்றால் அங்கு ஒரு நெருடல் ஏற்படுகிறது. மனிதன் என்ற அடிப்படையிலே அங்கு ஒரு தயக்கம் ஏற்படுகிறது. அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா அங்கு அதையும் தாண்டி ஒரு மனிதன் கொடுக்கிறான் என்று சொன்னால் அல்லாஹ்வினுடைய மஹப்பத்தும் மறுமையினுடைய அச்சமும் இருக்கின்ற ஒருவன்தான் அந்த பொருளியல் வணக்கத்தை சீரான முறையிலே நிறைவேற்றக்கூடியவனாக இருக்க முடியும். எனவே இங்கு மன போராட்டம் என்பது பொருளியல் வணக்கத்திலே அதிகமாக இருக்கிறது என்கிற காரணத்தினால் இந்த பொருளியல் வணக்கம் இருக்கக்கூடிய இபாதத்துகளில் மிக முக்கியமானது என்பதாக குறிப்பிட்டு காண்பிக்கிறார். இதுல அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா குர்ஆன்ல எத்தனை இடத்துல எல்லாம் எந்தெந்த விஷயங்களை எல்லாம் இணைச்சி இணைச்சி பேசுகிறானோ அந்த இணைச்சி பேசக்கூடிய விஷயங்களில் இரண்டுமே அவசியமானது என்பதை குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்கிறான், அத்தீஉல்லாஹ வ அத்தீஉர் ரசூல், அல்லாஹ்விற்கும் வழிபடுங்கள், ரசூலுக்கும் வழிபடுங்கள், அல்லாஹ்வுடைய ரசூலுக்கும் நீங்கள் வழிபடுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். நான் இங்க அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் வழிபடுவேன், ரசூலுக்கு நான் வழிபட மாட்டேன் என்பதாக ஒருவன் சொன்னால் அவன் இஸ்லாம் என்ற வட்டத்திற்குள்ளாக இருக்க மாட்டான். அப்படி என்றால் ஃபிரௌனும் ஈமான் கொண்டவனாக மாறிவிடுவான். காரணம், ஃபிரௌன் மௌத்தா போகும்போது சும்மா மௌத்தா போல, யாரு பனு இஸ்ரவேலர்களுடைய இறைவன் யாரோ அந்த இறைவனை நானும் ஈமான் கொண்டு விட்டேன் என்பதாக அவனும் சொன்ன வண்ணமாக தான் மரணித்து போனான். லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தையை அவனும் சொல்லிவிட்டான்.
பனு இஸ்ரவேலர்கள் ஈமான் கொண்டதை நானும் ஈமான் கொண்டு விட்டேன் என்பதாக என்ன அர்த்தம்? லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதனுடைய அர்த்தம். ஆனா என்ன சொல்லலைன்னா, மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை இறை தூதராக ஏற்றுக்கொள்ளவில்லை. இங்க மூசா யாரை ஈமான் கொண்டாரோ அந்த இறைவனை நான் ஈமான் கொண்டு விட்டேன் என்பதாக சொன்னாவாச்சும் அந்த இடத்துல மூசா அலைஹிஸ்ஸலாமை அவர்களை ஏற்றுக்கொண்டான் என்பதாக இங்க வந்துரும். ஆனா அவன் என்ன சொல்றான்னா, பனு இஸ்ரவேலர்கள் எந்த இறைவனை ஈமான் கொண்டார்களோ அந்த இறைவனை நான் ஈமான் கொண்டு விட்டேன் அப்படின்றான். அப்ப யாரை இவன் அவாய்ட் பண்றான்னா மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை அவாய்ட் பண்ணுகிறான். அப்படிப்பட்ட ஈமான் எனக்கு தேவையில்லை என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா அவனுடைய கலிமாவை அல்லாஹு தஆலா ரிஜெக்ட் பண்ணுகிறான், அதை ரத்து செய்கிறான். ஆக இஸ்லாத்தை பொறுத்தவரையிலும் அல்லாஹ்வை மட்டும் ஈமான் கொள்வதல்ல, அல்லாஹ்வையும் ஈமான் கொள்ள வேண்டும், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் ஈமான் கொள்ள வேண்டும். நான் ரசூலுல்லாஹ்வை மட்டும் ஈமான் கொள்றேன், அல்லாஹ்வை நான் ஈமான் கொள்ள மாட்டேன் அப்படி சொல்லவே முடியாது. ரசூலுல்லாஹ்வை ஈமான் கொள்றேன்னு சொன்னானே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதுக்காண்டி வந்தாங்க, ரசூலுல்லாஹ்வுடைய உழைப்பு என்ன, ரசூலுல்லாஹ்வுடைய சொல்லு என்ன, அதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும்ல. அப்படி ஃபாலோ பண்ணாக்கா அல்லாஹ் கண்டிப்பாக வந்துடுவான். ஒரு பேச்சுக்கு சொல்கிறேனே, ஒரு வாதத்திற்கு நான் ரசூலை மட்டும் ஈமான் கொள்கிறேன். உதாரணமாக நான் ரசூல்லா மேலே முகப்பத்து வச்சிருக்கிறேன், ரசூல்லாவை நான் புகழ் பாடுகிறேன், நான் தொழ மாட்டேன், நான் எதுவும் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொன்னால் இந்த ஈமான் ஏற்புடைய ஈமான் கிடையாது. அல்லாஹினுடைய கடமைகளையும் நீ நிறைவேற்ற வேண்டும், ரசூலுடைய அல்லாஹு தாலா அதே மாதிரி அகீமு ஸலாத்த வ ஆத்து ஸக்கா, தொழுகையை தொழுவதற்கு சக்தி உள்ளவர்கள் எப்படி தொழ வேண்டுமோ அதுபோன்று பொருளாதார வணக்கத்தை செய்யக்கூடிய அந்த விஷயத்தையும் என்ன செய்ய வேண்டும், நிறைவேற்றி தான் ஆக வேண்டும். நான் தொழுகையை மட்டும் பார்ப்பேன், ஜக்காத்தெல்லாம் கொடுக்க மாட்டேன் என்பதாக சொன்னாலோ, அல்லது நான் ஜக்காத்து மட்டும் கொடுப்பேன் தொழுவெல்லாம் மாட்டேன் என்பதாக சொன்னாலோ, இரண்டுமே குறைபாட்டிற்குரியதுதான். இரண்டையுமே சரிவர நிறைவேற்றக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா இங்கே சுட்டி காண்பிக்கிறார். அதுல குறிப்பா இந்த ஜக்காத்தினுடைய விஷயத்திலே ஆக முக்கியத்துவம் இந்த தீனுல் இஸ்லாத்திலே குர்ஆனிலேயும் ஹதீஸிலையும் அதிகமாக கொடுக்கப்படுவதை பார்க்கலாம். யாரு ஜக்காத்து கொடுக்கலையோ, கொடுப்பதற்கு வாய்ப்புகள் இருந்தும், இன்னும் சில பேர் ஜக்காத்து கொடுக்கிறத ஒரு பெரிய என்னது, ஜக்காத்து கொடுத்துட்டாருன்னா அவர் பெரிய ஒரு இபாதத்து, பெரிய ஒரு விஷயத்தை செஞ்சுட்டாருன்றதுல கட்டாய கடமை, அது செஞ்சுதான் ஆகணும். மூமினா இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனுஷனும் செய்து தான் ஆகணும். சதக்கா கொடுத்தா கூட சரி, அதுல வந்து ஒரு சிறப்பு, ஒரு கண்ணியமான ஒரு இது இருக்குன்னு, ஜக்காத்து வந்து கண்டிப்பாக கொடுத்தாக வேண்டும். அப்படி ஜக்காத்து கொடுக்கிற விஷயத்துல ஒருத்தவர் தாமதம் செய்தார் அல்லது பொடுபோக்கு செய்தார் என்று சொன்னால் அவரை குறித்து அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா கடுமையான வார்த்தைகளை பேசுகிறார். அதை குறித்து இன்ஷா அல்லாஹ் நம்ம அடுத்த நாளை தினத்திலே பார்ப்போம். எவ்வளவு பெரிய அதாபுகளை எல்லாம் ஏற்படுத்துவான், எவ்வளவு நெருக்கடிகளை எல்லாம் கொடுப்பான் என்பதை குறித்து நாம் இங்கே கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இவ்வளவு அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா ஜக்காத்தை முக்கியத்துவப்படுத்துவதற்கு காரணம் என்ன? ஹஜ்ரத் சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய காலம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத் ஆயிட்டாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத் ஆகணும்னு அந்த ஈமான் புதிதாக ஈமான் கொண்டவர்கள் எல்லாம் இருப்பார்கள் அல்லவா, அவர்கள் சொல்கிறார்கள், ரசூலுல்லாவே போயிட்டாங்க, இனிமேல் நாங்கள்லாம் ஜக்காத்து கொடுக்க மாட்டோம், ஜக்காத்தெல்லாம் நாங்கள் கொடுக்க மாட்டோம், அப்படி கொடுக்கறது எங்களுக்கு மனசு இல்லை என்பதாக சொல்ல ஆரம்பித்தார். நிறைய பிரச்சனைகள். ஒருத்தன் வந்து நபின்னு சொல்லிட்டு இருக்கான், முசைலம்மா என்று சொல்லக்கூடிய ஒருவன், நான் தான் இப்போ நபி, எல்லாரும் என்ன இப்போ முகமது இறந்துட்டாரு, இப்போ என்ன எல்லாம் பின்பற்றுங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தன் சொல்லிட்டு இருக்கான். அவனுக்கு பின்னாடி ஒரு கூட்டம் போயிட்டு இருக்கு. அதே மாதிரி ரசூலுல்லாவே போயிட்டாங்க, ரசூலுல்லாவே போனதுக்கு பின்னாடி இஸ்லாம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி சோர்வாகி விட்ட நபர்கள் சில பக்கம். இன்னும் சில பேர் நாங்கள் தொழுவை மட்டும்தான் செய்வோம், சக்காத்தெல்லாம் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய ஒரு கூட்டம் ஒரு பக்கம். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இத்தனை பிரச்சனைகள், உசாமா ரலியல்லாஹு தஆலா அவங்கள வந்து வேற நாட்டிற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போர் தடுக்க கட்டளையிட்டு இருந்தார்கள். உசாமா ரலியல்லாஹு தலைமையில அந்த போரினுடைய படை வேற கிளம்பிக்கிட்டு இருக்கு. இப்ப அந்த படையை கவனிக்கணும். நிறைய பிரச்சனைகள் இருக்குது, நிறைய பேர் முர்த்ததாகிட்டு இருக்காங்க, ஒருத்தன் நபின்னு சொல்லிட்டு இருக்கிறான். இதுக்கெல்லாம் இடையில ஒரு கூட்டம் வந்து ஜகாத்தை வந்து மறுத்து கொண்டு இருக்கிறது. இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அருமை தோழர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா எதை ஸ்டெப் எடுக்கிறாங்கன்னா, ஜகாத்தை மறுக்கக்கூடியவர்களுடைய விஷயத்திலே ஸ்டெப் எடுக்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கூட இந்த இடத்துல வந்து கொஞ்சம் நிதானம் காட்டுங்கள், கொஞ்சம் நிதானமாக காட்டுங்கள் என்பதாக சொல்லும் பொழுது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு உமர் ரலியல்லாஹுடைய நெஞ்சை தட்டுகிறார். தட்டிவிட்டு, யா உமர், உமரே, யார் பேசுகிறீர்கள்? ஜாஹிலியத்தினுடைய காலத்திலே மிகப்பெரிய வீரராக இருந்த நீரா இந்த இஸ்லாத்திலே வந்ததற்கு பிறகு கோழையாக மாறிவிட்டீர்களா? அயம் ஹகுத்தீன் வான ஹய்யுன், நான் இந்த உலகத்திலே உயிரோடு இருக்கின்ற காலத்திலே இந்த தீனிலே ஏதேனும் குறை ஏற்படுமா? அயன்குசுத்தீன், இந்த மார்க்கத்தில் ஏதாவது ஒரு குறை ஏற்படுவதை நான் விடுவேனா? சத்தியமாக விட மாட்டேன். லா உகாத்திலன்ன மன் ஃபர்ரக பைன ஸலாத்தி வ ஸகா, தொழுகையையும் ஜகாத்தையும் யார் வெவ்வேறாக பிரித்து காண்பிக்கிறாரோ அவரை எதிர்த்து நான் நிச்சயமாக போர் தொடுப்பேன் என்பதாக போர் பிரகடனத்தை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் செய்து அந்த கொட்டத்தை உடனடியாக அது உடைக்கிறார். வெளியில பார்க்கும்போது நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்கிற மாதிரி தெரியும். ஆனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு எடுத்த முடிவு சரியான முடிவு. அந்த எந்த இடத்தை அடித்தார்களோ அந்த இடத்தை அடிச்சோன்னா மிச்சது எல்லாமே சரியாயிடுச்சு.
இது எல்லாமே சரியாச்சு, மற்ற பிரச்சனைகள் எல்லாமே சால்வுக்கு வந்துருச்சு. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தேர்வு, எனக்கு பின்னாடி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவங்க வரணுன்ற தேர்வுன்றது வந்து சாதாரணமான தேர்வு இல்லை அப்படின்றத நம்ம வந்து புரிஞ்சுக்கிறோம். சல்லி அபாபக்கர், அபூபக்கரை தொலை வையுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஐஷா ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, எங்க அத்தா ரொம்ப சாஃப்டான நபராச்சே, அவங்களுக்கு மனசு அவங்களால ஓத முடியாது, அதனால அவங்க ஆனால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு இருக்கட்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சல்லி அபாபக்கர், அபூபக்கரை தொலை வைங்க, எனக்கு பின்னாடி அபூபக்கர் தான் அப்படின்றத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறைமுகமாக சுட்டி காட்டுறாங்க. எத்தனை வாட்டி சொல்லி சொல்லி பார்த்தாச்சு, கேட்கல. ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய மக ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அவர்களும் வந்து சொல்கிறார்கள், இது மாதிரி செஞ்சிடலாமே அப்படின்னு சொல்லி சொன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபித்னாவை ஏற்படுத்தக்கூடிய பெண்மணிகளை போன்று நீங்கள் ஆகிவிடாதீர்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் காலத்துல ஃபித்னாவை ஏற்படுத்திய பெண்களை போன்று நீங்கள் ஆகிவிடாதீர்கள், நான் சொல்றதை செய்யுங்க அப்படின்னு சொல்லி கட்டாயப்பட சொன்னோன்னே உடனே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்களை மக்கள் தொலை வைத்தார்கள், இமாமாக தொலை வைத்தார்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு. இந்த தேர்வு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தா போனதுக்கு பின்னாடி மிகப்பெரிய பலம் கொண்ட அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இல்ல, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மிகப்பெரிய பலம் கொண்ட மாவீரர் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ரசூலுல்லாஹ்வுடைய மௌத்தை பார்த்தோன்னா பச்சை குழந்தையா மாறிட்டார். பச்சை குழந்தையாக மாறிவிட்டார்கள். தேம்பி தேம்பி அழக்கூடியவர்களாக. ரசூலுல்லாஹ் மூத்தா போயிட்டாங்கன்னு யாராச்சும் சொன்னீங்கன்னா நான் அவங்களுடைய தலையை வெட்டி விடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கொள்ளு. எந்த உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல சாஃப்டானவர்களாக தெரிந்தார்களோ அந்த உமர் ரலியல்லாஹு தஆலா, அந்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல சாஃப்டா தெரிந்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு இப்ப ரசூலுல்லாஹ்வுடைய மௌத்து அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு விட நேசம் கொண்டவர்கள் நபியின் மீது வேற யாரையும் காட்ட முடியாது. ஆனா இங்க இருந்த ரசூலுல்லாஹ்வுடைய தேர்வை பாருங்க. நபி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு வராங்க, உமர் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ் மௌத்தா போயிட்டாங்கன்னு எல்லாமே சொல்றாங்க பாருங்க. அபூபக்கர் நீங்க என்னன்னு சொல்லி சொல்லுங்கன்னு சொன்னோன்னே கொஞ்சம் நிதானமா இருங்க அப்படின்னு சொல்லி அவங்கள சொல்லிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் முத்தமிட்டு விட்டு சொல்கிறார்கள், யா ரசூலுல்லாஹ், நீங்கள் உயிரோடு இருக்கின்ற பொழுது எவ்வளவு நறுமணமாக இருந்தீர்களோ அது போன்றுதான் மரணித்ததற்கு பிறகும் இருக்கிறீர்கள் நறுமணமாக. ரசூலுல்லாஹ் மூத்தா போயிட்டாங்கன்றதை டிக்ளேர் பண்ணிட்டாங்க. உயிரோடு இருக்கிற பொழுது நீங்கள் எவ்வளவு நறுமணத்தோடு இருந்தீர்களோ அது போன்றுதான் மரணித்ததற்கு பிறகும் இருக்கிறீர்கள் என்பதாக சொல்லிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நின்ற அந்த மிம்பரின் மீது கம்பீரமாக நின்று முழக்கத்தை அவர்கள் எழுப்பினார்கள். ஒமா முஹம்மதுன் இல்லா ரசூல், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வினுடைய தூதராக தான் வந்தார்களே தவிர அவர்கள் நித்திய ஜீவன் கிடையாது, அல்லாஹ் மட்டும்தான் நித்திய ஜீவன் என்பதாக பிரகடனத்தை சொன்னதுக்கு பின்னாடி தான் அபூபக்கர் சித்திக் ரலி, உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களே நிதானமான சூழலுக்கு வராங்க.
இந்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு எடுத்த ஸ்டெப்பு ஜகாத்தினுடைய விஷயத்துல அத்தனை பிரச்சனை இருக்கு, அத்தனை பிரச்சனையெல்லாம் விட்டு விட்டு ஜகாத்தை யார் மறுக்கிறார்களோ அதை தட்டுகிறார்கள், மற்றவைகள் எல்லாம் சீராயிருச்சு. நமக்கு உணர்த்தக்கூடிய விஷயம் என்னன்னா, சமுதாயத்தில் ஜகாத்தை மறுக்கக்கூடிய அல்லது ஜகாத்தினுடைய விஷயத்தை பொடுபோக்காக காட்டுவது என்பது சமுதாயத்தினுடைய பின்னடைவிற்கு எவ்வளவு பெரிய காரணமாக இருக்கும். அப்படி இருந்த காரணத்தினால்தான் அப்படி ஆகிடக்கூடாதுன்னு சொல்லி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு முன்னெடுத்தார்கள். இன்னைக்கு நிறைய பிரச்சனைகளுக்கு இந்த ஜகாத்தை நாம் சரியான முறையிலே கையில் எடுக்காமல் இருப்பதுதான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஜக்காத்துன்றது சும்மா சாதாரணமாக எவன்ட்டெல்லாம் காசு இருக்குதோ அந்த காசை எப்படியாச்சும் பிடுங்கிடணும், அந்த காசை பிடுங்கி அதை எப்படியாச்சும் செலவு செய்யணும் என்பது அல்ல. நல்லா கவனிக்கணும். இந்த தீனுல் இஸ்லாத்தினுடைய மற்ற சமுதாயத்திலையும் சில காசு வசூலிக்கப்படுது. ஆன்மீகம் என்ற பெயரில் ஏதாச்சும் வசூல் செய்யப்படுது. எப்படி வசூல் செய்யப்படுது? செல்வந்தனா இருந்தாலும் சரி, ஏழையா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, என்ன சம்பாத்தியமா இருந்தாலும் சரி, எல்லா சம்பாத்தியத்தையும் எல்லாத்தையும் போட்டு வசூல் குடு குடு குடுன்னு சொல்லி வசூல் செஞ்சிடான். வசூல் செஞ்சதுக்கு பின்னாடி அந்த வசூல் செய்யக்கூடிய விநியோகம் எப்படி இருக்கு? அது செல்வந்தனாக இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, அது ஏதாச்சும் ஒரு சடங்கு சம்பிரதாயத்துல ஏதாச்சும் விஷயத்துல அல்லது செல்வந்தனுக்கே கூட அது செலவாகிறது. ஆனா இந்த தீனுல் இஸ்லாத்தினுடைய தத்துவங்கள் என்பது எப்படி துல்லியமான முறையில் இருக்கிறது. ஜகாத் அது யாரின் மீது கடமை, எப்படிப்பட்ட செல்வந்தரின் மீது கடமை, எந்த பொருளின் மீது கடமை, எந்த பொருளின் மீது கடமை, அந்த பொருள் எந்த நிலையில் இருந்தால் கடமை, எத்தனை வருஷம் கையில இருந்தால் கடமை, எவ்வளவு இருந்தால் கடமை, எவ்வளவு இருந்தால் கடமை, என்னென்ன பொருள்களில் ஜகாத்து கடமை, கடமையான அந்த ஜகாத்தை யாருடைய விஷயத்திலே அதை செலவு செய்யலாம், யாருடைய விஷயத்திலே எப்படிப்பட்ட நபர்களிடத்தில் அதை செலவு செய்யலாம், எப்படிப்பட்ட நபர்களிடத்தில் அது செலவு செய்யக்கூடாது என்கின்ற துல்லியமான ஒரு கணக்கெடுப்பு இந்த தீனுல் இஸ்லாத்திலே வைக்கப்பட்டிருக்கிறதுனா சாதாரணமானது அல்ல. நோன்பு கஞ்சிக்கு ஜக்காத்துடைய விஷயத்தை செலவு செய்யலாமா? செலவு செய்வது ஹராம், செய்யக்கூடாது. நோன்பு கஞ்சியுடைய விஷயத்தை ஜக்காத்துடைய விஷயத்தை செலவு செய்யலாமா? செலவு செய்யக்கூடாது. நோன்பு கஞ்சி எவ்வளோ நன்மையான விஷயம். மதரசாவை கட்டுவதற்கு ஜக்காத்துடைய பொருளை செலவு செய்யலாமா? செலவு செய்யக்கூடாது. ஜக்கா என்னங்க, மதரசாவை கட்டுறதுங்க எவ்வளோ பெரிய நன்மையான விஷயம். மஸ்ஜிதை கட்டுவதற்கு ஜக்காத்துடைய பொருளை செலவு செய்யலாமா? மஸ்ஜிதை கட்டுவதற்கு ஜக்காத்துடைய பொருளை செலவு செய்யக்கூடாது. என்னங்க சொல்றீங்க? மஸ்ஜிதுல என்னங்க செய்ய போறாங்க? தொழுகையை தானே செய்ய போறாங்க, இபாதத் செய்ய போறாங்க. ஜக்காத்துடைய விஷயத்தை பயன்படுத்தக்கூடாது.
பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய பயன்பாட்டிற்கு ஜகாத்தினுடைய செலவுகள் பயன்படுத்தப்படலாமா? ஜகாத்துடைய செலவுகள் பயன்படுத்தப்படக்கூடாது. பொதுமக்களுடைய சிந்தனையை தூண்டுவது இஸ்லாம், மஸ்ஜிதுடைய மகத்துவத்தை சொல்லுவது இஸ்லாம், மதரசாவினுடைய முக்கியத்துவத்தை சொல்லுவது இஸ்லாம், நோன்பு திறக்கக்கூடியவர்களுக்கு அந்த இஃப்தாருடைய ஏற்பாடு செய்வது, சஹருடைய ஏற்பாடு செய்வது இஸ்லாம், சொல்லுவது இஸ்லாம். ஆனால் ஜகாத்தினுடைய செலவு அதிலே செய்யப்படக்கூடாது என்பதாக சொல்லுகிறது என்றால் எந்த அளவிற்கு ஜகாத்தினுடைய விஷயங்கள் தனித்துவமாக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம புரியணும். ஜகாத்தினுடைய விஷயத்தை மட்டும் ஒருவன் அந்த பொருளாதாரத்தினுடைய புரட்சி, இந்த உலகத்துல யாருமே ஏற்படுத்தி இருக்காத புரட்சி, அந்த ஜகாத்தினுடைய விஷயத்தை மட்டும் இந்த சமுதாயம் உள்வாங்குனுச்சு அப்படின்னு சொன்னா, ஒருத்தன் ஆய்வு செய்தான் என்று சொன்னால் அவன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வான், மாற்று கருத்தே இல்லை. ஜம்ஜம் தண்ணி ஆய்வு செய்யி நீ இஸ்லாத்துக்கு வந்துடுவ, இந்த மக்காம் இப்ராஹிமனை ஆய்வு செய்யி இஸ்லாத்துக்கு வந்துடுவ, அதை ஆய்வு செய், இதை ஆய்வு செய் இஸ்லாத்துக்கு வந்துடுவ, அதெல்லாம் விடுங்க, குரானை ஆய்வு செய் இஸ்லாத்துக்கு வந்துடுவேன். ஜகாத்தினுடைய சட்டத்தை மட்டும், ஜகாத்தினுடைய திட்டங்கள் எப்படி அழகான முறையில திட்டம் தீட்டப்பட்டு இருக்கிறது, அதை மட்டும் ஒருத்தன் முழுமையான முறையில புரிந்து உள்வாங்கினான் என்று சொன்னால் இஸ்லாத்தினுடைய கட்டமைப்பு எந்த அளவுக்கு இருக்குதுன்னு. சாதாரணமா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனா நகருக்கு வராங்க. சஹாபாக்கள் எல்லாம் ஹிஜ்ரத் செய்து வருகிறார். ஹிஜ்ரத்னா என்ன? நம்ம வீடு விட்டு வீடு மாறுறதே நமக்கு கஷ்டமா இருக்கு. இந்த வீட்டுல இருந்தாச்சு, ஒரு 5 வருஷம் இருந்தாச்சு, இப்ப வேற வீட்டுக்கு போனோம்னா அவர் எல்லா பொருளையும் என்ன யூஸ் பண்ண பிளேடு உட்பட எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்ட பிறகும் ஒரு ரவுண்டு போய் பார்த்துட்டு வர்றார். சார், இந்த இடத்துல எல்லாம் நம்ம உட்கார்ந்தோம்னா, இந்த இடத்துல தானே உட்காந்து நம்ம டீ குடிப்போம், இனிமே வர முடியாதோ. இவர் வேற இடத்துக்கு வீடு மாறி ஷிஃப்ட் மாறி போயிட்டாரு. போனதுக்கு பின்னாடி அந்த வீட்டு பக்கம் வந்தாருன்னா அந்த வீட்டை ஒரு வாட்டி பார்ப்பார், இந்த இடத்துல நம்ம இருந்தோம்ல அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய நினைப்பு. சஹாபாக்கள் அப்படியா வந்தார்கள்? இதுவே நமக்கு வலிக்குது, மனசுல கஷ்டம் ஏற்படுது, ஒரு ரணம் ஏற்படுது அப்படின்னா சஹாபாக்கள் எப்படி வந்தார்கள்? எல்லாவற்றையும் விட்டு விட்டு வந்தார்கள். சொத்து இப்ப மக்காவிலிருந்து மதீனாவுக்கு போயிட்டா அந்த எவ்வளவு ஏக்கர் சொத்தாக இருந்தாலும் அத்தனை ஏக்கர் சொத்தும் காஃபிர்களுக்கு உரித்தானது, தனக்கு சொந்தம் வராது, கொண்டாட முடியாது, வீடு அம்போ அவ்வளவுதான் அப்படின்ற ஒரு கட்டத்துல அவர்கள் அகதிகளாக வருகிறார். நல்லா கவனிக்கணும், அகதிகளாக வருகிறார்கள். இங்க பார்த்தா செல்வந்த நிலையிலே இருக்கிறாங்க மதினாவாசிகள். மதினாவாசிகள் யாரு? சாதாரணமான விவசாயிகள், சாதாரணமான விவசாயிகள், அன்றாட காட்சிகள். இப்படி இருக்கும்போது எக்ஸ்ட்ரா இந்த மக்கள் எல்லாம் வந்தாக்க இப்ப என்ன செய்யணும்? இப்ப இந்த மக்களுடைய இப்ப பொருளாதாரத்தினுடைய நெருக்கடி ஏற்படாதா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜகாத்தினுடைய திட்டங்களை அங்கு அமல்படுத்துகிறார். ஜகாத்தினுடைய திட்டங்களை அமல்படுத்துகிறார்கள். புரட்சியை ஏற்படுத்துவேன் என்பதாக சொல்லி இன்னும் ஒரு சில வருடங்களில் புரட்சியை ஏற்படுத்துவேன் என்பதாக சொல்லி ஜகாத்தை அறிமுகப்படுத்தினார்கள். எப்படிப்பட்ட ஜக்கா புரட்சி தெரியுமா? சுபஹானல்லாஹ், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மெஹராபுல தங்கத்தை குவித்து வைக்கிறார்கள். தங்கத்தை குவிச்சு வச்சு உங்களால முடிஞ்ச அளவுக்கு எடுத்துட்டு போங்கன்னு. எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை, எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை. என்னங்க அப்படி விட்டா இன்னைக்கு வைக்கலாமா? அது மாதிரி சாதாரணமாக ஒரு பேரிச்சம்பழத்தை கொட்டி வச்சுட்டு யார் எடுத்துட்டு போறீங்களா எடுத்துட்டு போங்கன்னு சொன்னாக்க எத்தனை பேர் வருவாங்க தெரியுமா? அப்படி இருக்கும்போது இன்னைக்கு எப்படி தங்கத்தை குவித்து வைத்து விட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. புதிதாக இஸ்லாத்திற்கு வந்த அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா தன்னால தூக்கவே முடியல, தங்கத்தெல்லாம் ஃபுல்லாக வச்சுட்டு பிடிச்சி இழு இழுன்னு இழுக்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்றாங்க, எப்பா நீ என்னுடைய தம்பி மகன் தானே, என்னதான் தானே என் மகன் தானே, நபி தான் இருந்தாலும் என்னுடைய மகன் தானே, கொஞ்சம் ஹெல்ப் பண்ண, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அப்படிலாம் பண்ண முடியாது, யார் யாருக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு எடுத்து போடுறாங்க. தூக்கி பார்க்குறாங்க, தூக்க முடியல. திரும்பவும் எடுத்து போடுறாங்க, தூக்கி பார்க்குறாங்க, தூக்க முடியல. மூணாவது முறையும் தூக்கி போடுறாங்க, இப்போ தூக்கி பார்க்குறாங்க, தூக்க முடியல. இதுக்கப்புறம் தூக்கி போடுறதுக்கு மனசு இல்லை, இப்போ எடுத்து போடுறது தூக்கி போடுறது மனசு இல்லை. நான் தர தரன்னு இழுத்துட்டு வேண்டாம் போறேனே தவிர ஒரு கைப்பிடி எடுத்து போட மாட்டேன்னு சொல்லிட்டு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா கொஞ்சம் கொஞ்சமாக நிப்பாட்டி நிப்பாட்டி, எதை, அரிசி மூட்டையே அல்ல, கோதுமை மூட்டையே அல்ல, தங்கத்தை இழுத்து செல்கிறார்கள் என்றால் எவ்வளவு பெரிய புரட்சி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் கான அலைஹி தைனுன் மன் தரக்க தைனன் ஃபல்யஅதீனி. யாருக்கு கடன் இருக்குதோ பேரறிவிப்பு செய்யறாங்க ரசூலுல்லாஹ், உங்களில் யாருக்காச்சும் கடன் இருந்துச்சுன்னா என்கிட்ட வாங்க, ஃபானா மௌலா, அந்த கடனை நான் நிறைவேற்றுகிறேன். அரசாங்க கவர்மெண்ட் அரசு என்ன செய்யும், நிறைவேற்றும். இது மாதிரி கவர்மெண்ட் கிடச்சுன்னா எவ்வளோ இதாக இருக்கும். இருக்கிற இதெல்லாம் வந்து எல்லா டேக்ஸையும் எடுத்து நம்ம மனசுல ஒவ்வொருவனுடைய தலையிலையும் போட்டு வச்சிருக்கிறோம். ஒவ்வொரு குடிமகனுக்கும் இவ்வளவு கடன் இருக்குதுன்றது எவனுக்குமே தெரியாத அளவுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்களை நசுக்குவதற்கு தான் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். நசுக்கக்கூடிய சூழ்நிலையை தான் பார்க்குறோம். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க, மன் தரக்க தைனன், யாரு கடனை விட்டு விட்டு இருக்கிறார், யாருக்காச்சும் கடன் இருந்துச்சுன்னா ஃபல்யாத்தினி, அவங்க என்கிட்ட வாங்க, நான் அந்த கடனை நிறைவேற்றுகிறேன். வர்றதுக்கு யாருமே இல்லை, எல்லாமே நிரப்பமாயிட்டாங்க. யார்? முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பக்கத்து நாட்டுக்கு, யமன் நாட்டுக்கு போறாங்க. அங்க போய் ஜகாத்தினுடைய இதை நீங்கள் அமல்படுத்துங்கள் என்பதாக சொல்றாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி அனுப்புறாங்க. போய் 3 வருஷம், போய் 3 வருஷத்துல பஅஸ சுலுசி சதகத்தி மின் யமன், யமனிலிருந்து 1/3 பகுதியை ஜகாத்தினுடைய செல்வங்களை இங்க கொடுத்து அனுப்புறாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா கேட்குறாங்க, ஜகாத்தினுடைய பொருளை வந்து எதுக்குப்பா இங்க கொடுக்குற, உங்களுடைய பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களுக்கு கொடுக்க வேண்டியது தானே என்பதாக கேட்குறாங்க. அப்போ யாரு? முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, இங்க வாங்குறதுக்கு யாருமே இல்லை, வாங்குறதுக்கு யாருமே இல்லை, எனவே தான் அந்த சுலுத்தை நான் அங்கு கொடுத்து அனுப்பினேன் என்பதாக சொல்றாங்க. அடுத்த வருஷம் மொத்த ஜகாத்தினுடைய பொருளுமே மதீனாவுக்கு வருது. மொத்த ஜகாத்தினுடைய பொருளுமே உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்கள்ட்ட வருது. இங்க மதீனாலையும் வாங்குவதற்கு யாருமே இல்லை. உடனே என்ன செய்தார்கள்? அந்த பொருளை வைத்து அதை அக்கம் பக்கத்திலே இருந்த இஸ்லாமிய பகுதிகளுக்கு பிரித்து கொடுத்தார்கள் என்பதாக வரலாறை பார்க்கிறோம் என்று சொன்னால், உலகத்திலே இது மாதிரியான புரட்சியை ஏற்படுத்திய ஒரே ஒரு மார்க்கம் இந்த தீனுல் இஸ்லாம் மட்டும்தான். அப்படி என்றால் இந்த ஜகாத்தினுடைய திட்டம் என்பது எந்த அளவிற்கு அவசியமானது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த ஜகாத்தினுடைய சட்டங்களை குறித்து இன்ஷா அல்லாஹ் நாம் நாளைய தினத்திலே பார்ப்பதற்கு இருக்கிறோம். அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக.